மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே ஸ்கிப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஸ்கிப் பண்ணி பண்ணிவிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க. தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கே, அதாவது இலங்கையிலிருந்து சுமார் நேர் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது நிச்சயமாக இலங்கையை நோக்கி நம்ம தமிழகம் நோக்கியும் வருவது உறுதி. இன்று இரவுக்குள்ளே அதுக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதனால் நமக்கு மழை கிடைக்குமா கிடைக்காதா, மழை பெய்யுமா பெய்யாதா, இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். மழையை பற்றிய விரிவான ஒரு விளக்கம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக வட இலங்கை நெருங்கப்படும் பொழுது குளிர்காற்றும் சற்று அதிகமாக நுழைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குளிர்காற்று என்ன பண்ண போகுதுன்னா, நம்ம தமிழகத்தில் தரை பகுதியில் இந்த புயல் வந்து கரையை கடக்க விடாமல் பண்ணும். ஏன்னா வட இந்தியாவிலிருந்து பயணித்து வரக்கூடிய காற்று சென்னை மற்றும் புதுச்சேரி வழியாக அது அப்படியே நேராக தெற்கு நோக்கி வரும். தெற்கு நோக்கினா அரியலூர், தஞ்சாவூர், அது அப்படியே புதுக்கோட்டை வழியாக அது அப்படியே சுழலுக்குள்ளே போகும். இப்படி போகும்போது அந்த சுழற்சியை வந்து கரையை கடக்காமல் அப்படியே ஒரு இடையூறாக இந்த குளிர்காற்று வந்து அமைய வாய்ப்பு இருக்குது. இது என்னதான் இது இடையூறு கொடுத்தாலும் பசிபிக் பெருங்கடல் காற்றும் இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் ஓரளவுக்கு கொஞ்சம் வரும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பசிபிக் பெருங்கடல் காற்று தான் இந்த இதுக்கு வந்து இந்த சுழலுக்கு உயிர் கொடுக்க போகுது. உயிர் கொடுக்க போகுதுன்னா குளிர்காற்று வந்து இந்த புயலை வந்து செயலிழக்காமல் இது பசிபிக் பெருங்கடல் காற்று அப்படிங்கிறது தடுத்து செயலிழக்காமல் வலு குறைந்த ஒரு புயலாக மாற்றி ஏரி குளங்கள் நிரப்பும் அளவிற்கு மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பசிபிக் பெருங்கடல் காற்றும் கிழக்கு கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் குளிர்காற்று வந்து என்ன பண்ணும்னா தமிழகத்தில் கரை கடக்காமல் பண்ணும். ஆனால் இந்த பசிபிக் பெருங்கடல் காற்று வந்து தடுத்து மழையாக மாற்றப்போகுது. இது கண்டிப்பாக நடக்க போகுது. மழை பொழிவோட மாற்றம் இல்லைங்க. துறையூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த இடங்களில் கண்டிப்பாக மிக கனமழை, அதிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. புதுக்கோட்டை, கரம்பக்குடி, அதே போல் மன்னார்குடி, திருவாரூர், கும்பகோணம், சீர்காழி, தரங்கம்பாடி, நாகப்பட்டினம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக மழை உண்டு. கண்டிப்பாக மழையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக கனமிக மற்றும் ரெட் அலர்ட் விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம், புதுச்சேரி, உளுந்தூர்பேட்டை கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது சில சில பல இடங்களில்.
சேத்துப்பட்டி, அதே போல் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், பழவேற்காடு, பொன்னேரி ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரைக்கும் பல்வேறு இடங்களில் கனமழை கூட பதிவாகலாம். வட மாவட்டங்களுக்கு கனமழை கூட வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். குடியாத்தம், திருப்பத்தூர், அதே போல் செங்கம், திருப்பத்தூர், அரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பாலக்கோடு மற்றும் சேலம் மாவட்டம் ஓமலூர் பல்வேறு இடங்களில் கண்டிப்பாக கனமழை பதிவாகும். நாமக்கல், ஈரோடு, சேலம், திருப்பூர் மாவட்டம், அதே போல் கரூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்குது. கனமழை கண்டிப்பாக வெளுத்து வாங்கும்.
அதே நேரத்தில் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் கன மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்கிறது. குறிப்பாக மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், திருநெல்வேலி மற்றும் நாகர்கோவில், தூத்துக்குடி மாவட்டம், அதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் கன மற்றும் மிக கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. டெல்டாவிற்கு கண்டிப்பாக மழை உறுதி. வட மாவட்டங்களுக்கு சற்று கனமழை வரைக்கும் இப்போ வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மழை பெய்வது உறுதி. நீலகிரி வரைக்கும் கண்டிப்பாக, நீலகிரி முதல் கேரளா மற்றும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் வரைக்கும் கண்டிப்பாக சிறப்பான மழை இருக்குது. இது போன்ற துல்லியமான சு சுருக்கமான அறிக்கைகள் பெற மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. கண்டிப்பாக மழை இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மழை நேரங்களில் தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெற போகுது. நன்றி.